அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா மனிதர்கள் வாழ்க்கையில அனைத்து வித நல்ல பலன்களையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்து அனைத்து ராசி அன்பர்களுக்குமே நல்ல நற்பலன்களை தருகின்ற காரணத்தால இந்த குரு பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பாக்குறோங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2:29 மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் 1 முதல் 4 பாதங்கள் முடிய, பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். அப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அப்போ கும்பராசிக்கு என்ன மாதிரி கோச்சாரத்துல என்ன போயிட்டு இருக்குன்னா, ஜென்ம சனி இப்போ கடுமையாக நடந்துட்டு இருக்குங்க. ஜென்ம சனி நடக்கும் பொழுது மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும், மனக்குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க படுற பாடு சொல்லியே மாள முடியாது. ஒரு முடிவை எடுக்கவே முடியாது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட முடிவா இருந்தாலுமே கடைசி நிமிஷம் வரைக்குமே அது மனக்குழப்பத்துல தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில உங்களுடைய ராசிக்கு, கும்ப ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் ஒரு இயற்கையான சுப கிரகம். எந்த சூழ்நிலையிலுமே சுபத்தன்மை மட்டும்தான் வெளிப்படுத்துவாருங்க. அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு 2, 11 தனம் மற்றும் லாபாதிபதியா குரு பகவான் வராருங்க. அப்போ தனத்தையும் அவர் தான் கொடுக்கணும், லாபத்தையும் அவர் தான் கொடுக்கணுங்க. அப்போ குரு பகவான் உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் சுபஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனம், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான சில ஆடம்பர பொருட்கள். ஒரு பக்கம் ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுக்கு தேவையான நல்ல நல்ல விஷயங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார். கேந்திர ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு தாயார் வழி சொந்தங்கள் இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு விதமான சுமூகமான நல்ல உறவு ஏற்படும். தாய் வழி சொந்தங்கள் உங்களது முயற்சிக்கு துணை நிற்பார்கள். குறிப்பா டிராவல் இண்டஸ்ட்ரி, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க சுயமா செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல நல்லதொரு வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். இந்த ஏழரை சனி காலத்துல, அதாவது நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை கண்டிப்பா உங்களுக்கு குரு செய்யாம போக மாட்டாரு. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கல, உத்தியோகத்துல இருக்கீங்க, வேலையில இருக்கீங்க, அதுல முன்னேற்றம் இல்லை, உங்களுக்கு ஊதியம் ரொம்ப குறைவா இருக்கு, வருமானம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கஷ்டப்படுறீங்க, புலம்புறீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு என்ன சொல்ல வருது? உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க இன்னும் பாடுபடணும், அதை அழுத்தி சொல்றதுதான் இந்த ஏழரை சனி. இந்த குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையை தளர விடாம அவ்வப்போது நல்ல நன்மைகளை கொடுத்து உங்களை ஊக்கப்படுத்துறாருங்க. குரு பகவான் தன்னுடைய இருக்கிற வீட்டை காட்டிலும் பார்க்கிற வீட்டுக்கு பலனை அதிகப்படுத்துவார். குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ, எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் விருத்தியாகும். அப்போ ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எட்டாம் இடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருக்கு, அதாவது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய ஒரு இடத்துல வேலை செய்வீங்க, அந்த வேலை செய்யக்கூடிய நிர்வாணத்தை ஏழாம் இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பார்ட்னருக்கு தன பாகவத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால உங்களுடைய உழைப்பு நிறைய பேருக்கு பயன்படும். உங்களுடைய உழைப்பால நிறைய பேர் வாழ்க்கையில லாபம் அடைய போறாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு தன பாவகம் விருத்தியாக இருக்க போகுதுங்க. அப்ப லைஃப் பார்ட்னரால உங்களுக்கு வருமானம் உண்டு. அதே நேரத்துல இந்த ஜென்ம சனி காலத்துல இன்னொரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னதான் நீங்க உழைச்சாலுமே இந்த நேரத்துல கையில காசு தங்காத சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். அப்போ உங்க குடும்பத்துல உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தவங்க கிட்ட உங்களுடைய வருமானத்தை கொடுத்து சேமிக்க சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல்கள் இருக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால உங்களுடைய எண்ணங்கள், சொந்த தொழில் செய்றீங்க அப்படின்னா புதிதாக முதலீடு செய்யலாமா, தொழிலை அபிவிருத்தி செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். இந்த ஜென்ம சனி முடிகிற வரைக்கும் உங்களுடைய சக்திக்கு மீறி பெரிய செலவுகளை நீங்க தொழில் விரிவாக்கத்துக்காக செய்யாதீங்க. எது செஞ்சாலும் உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு உங்களுடைய முதலீட்டை நீங்க வச்சுக்கோங்க. பொதுவா ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும் பொழுது முதல்ல நீங்க செய்ய வேண்டியது பேராசையை குறைத்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு இந்த விஷயத்துல சின்ன அறிகுறி அப்படின்னா சனி அப்படிங்கிறது மந்த கிரகம். அப்போ மந்த கிரகம் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது எந்த ஒரு விஷயம் நீங்க செஞ்சாலுமே அதற்கு நீங்க அவசரப்படக்கூடாது. அதாவது காலத்தை அதன் போக்குக்கு விட நீங்க ட்ரை பண்ணுங்க. உதாரணத்துக்கு ஒரு சுபகாரியம் நீங்க பேசுறீங்க அப்படின்னா அதுல நீங்க அவசரப்படாம காலத்தை அனுசரித்து நீங்க அதுல முடிவெடுங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும். குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு என்னதான் தொழில லாப நஷ்டங்கள் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலுமே கூட தொழில வரக்கூடிய வருமானத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. லாபம் வருதோ கஷ்டம் வருதோ கண்டிப்பா உங்களுக்கு தொழில சுணக்கம் இருக்காது. அதுதான் குரு பார்வையினுடைய மிகப்பெரிய விசேஷம். குரு ஒரு இடத்தை பார்த்துட்டாலே அந்த இடம் படிப்படியாக விருத்தியாகும். நெருக்கடிகள் இருக்கலாம். ராசியில சனி இருக்கும் பொழுது நெருக்கடி இருந்தாலுமே ஒரு பக்கம் குரு பகவான் கண்டிப்பாக நன்மைகளை உங்களுக்கு செய்து கொண்டிருப்பார். உதாரணத்துக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கல, இந்த ஜென்மசனி காலத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா ஊதியம் குறைவாக இருந்தாலுமே குரு பார்வை 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பளம் கம்மியாக இருந்தாலுமே அந்த வேலையை நீங்க ஏத்துக்கிட்டு உழைப்பின் மீது கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உழைப்பு என்னைக்குமே வீணாகாது. ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பொதுவா 10ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஏற்கனவே வேலை பளு ஜாஸ்தியா இருக்கு, அப்போ இன்னும் கூடுதல் வேலை பளு அதிகரிக்க கூடும். கும்பராசி அன்பர்கள் மன ரீதியாக நீங்க தயாராகிக்கணும். இந்த குரு பலன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது. சனி ஒரு மந்த கிரகம். அப்போ சோம்பேறித்தனத்தை உங்களுக்கு அதிகப்படுத்துவார். அந்த சோம்பேறித்தனத்தை கைவிட்டு விடுங்கள். குரு சுக்கிரனோட வீட்டுல சஞ்சாரம் செய்யறாருங்க. அதுவே உங்களுக்கு 4ஆம் இடாக வருது. அப்போ சில ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்ய போறாருங்க. உங்களுடைய சக்திக்கு ஏற்ப அந்த செலவை நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். ஒரு பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கணும், இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு குரு பயிற்சிக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை செய்ய போறாரு. புதிய வண்டிகள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா தாராளமாக வாங்கலாம். ஆனா வாகனத்தை இயக்கும் பொழுது நிதானம் நிச்சயமாக தேவை. ஆக இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நன்மையும் தீமையும் சேர்ந்த கலப்பு பலன்களாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அப்போ நீங்க மேலும் உங்கள் வாழ்க்கையில சிறக்க ஆன்மீகத்துல உங்களுடைய வழிபாட்டை நீங்க செலுத்துங்க. விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமா தாங்க இருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.